Welcome back to Sangamithra TNPSC. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் திட்டங்கள் தான். ஆல்ரெடி பார்ட் 1 வீடியோவில் வந்து 10 இம்பார்ட்டன்ட் திட்டங்கள் வந்து பார்த்தாச்சு. தமிழக அரசோட 10 இம்பார்ட்டன்ட் திட்டங்கள் வந்து பார்த்தாச்சு. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துருங்க. இந்த வீடியோவில் அடுத்த 15 இம்பார்ட்டன்ட் திட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 11வது திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களை தேடி மருத்துவம் திட்டம். மக்களை தேடி மருத்துவம் திட்டம். இந்த திட்டம் எப்போ தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 5, 2021 தொடங்கியிருக்காங்க. சமணப்பள்ளி கிராமம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. சமணப்பள்ளி கிராமம் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சமணப்பள்ளி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் தொடங்கியிருக்காங்க. அடுத்து மக்களின் இந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களின் இல்லங்களுக்கு சென்று தொற்றா நோய்களுக்கு சிகிச்சை வழங்குதல். அதாவது தொற்றா நோய்களுக்கு வந்து சிகிச்சை வழங்குதல். சர்க்கரை நோய், பிளட் ப்ரெஷர் இந்த மாதிரி இருக்கும்ல, இந்த மாதிரி தொற்றா நோய்களுக்கு வந்து முதற்கட்டமாக சிகிச்சை வழங்குதல் தான் இதோட முக்கிய நோக்கம். மக்களை தேடி மருத்துவம் திட்டத்துக்கு ஐநா அமைப்பின் 2004ஆம் ஆண்டுக்கான டாஸ்க் ஃபோர்ஸ், அதாவது டாஸ்க் ஃபோர்ஸ் அவார்டு வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களை தேடி மருத்துவம் திட்டத்துக்கு ஐநாவோட டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படிங்கிற அவார்டு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. டிஎன்பிசியில் கேட்கலாம், எந்த திட்டத்திற்கு ஐநாவின் டாஸ்க் ஃபோர்ஸ் அவார்டு வந்து கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்கலாம். மக்களை தேடி மருத்துவம். இந்தியாவிலேயே முதன்முறையாக மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்தை தமிழக அரசு அறிவித்துள்ளது. மக்களை தேடி மருத்துவம், அதாவது மக்களை தேடி மருத்துவம் அப்படின்னா மக்களோட இருப்பிடத்துக்கே நேரடியாக சென்று அவங்களுக்கு சிகிச்சை வழங்குதான். முதற்கட்டமாக எங்கெங்கே இதை தொடங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சாமனப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்தில் தொடங்கியிருக்காங்க. எப்போ தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 5, 2021. முதல் நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொற்றா நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுது. முதல் இதில் தொற்றா நோய்களுக்கு வந்து சிகிச்சை அளிக்கப்படுது. என்னென்னா சர்க்கரை நோய், பிளட் ப்ரெஷர் அந்த மாதிரி நோய்களை அங்கேயே டெஸ்ட் பண்ணி அங்கேயே வந்து டேப்லெட் கொடுக்குற மாதிரி. இதுக்கு ஐநாவின் டாஸ்க் ஃபோர்ஸ் அவார்டு வந்து அளிக்கப்பட்டுள்ளது. ஐநாவின் டாஸ்க் ஃபோர்ஸ் அவார்டு வந்து அளிக்கப்பட்டுள்ளது. அடுத்து இரண்டாவது திட்டம், 12வது திட்டம் டால்பின்கள் திட்டம். மீனவர்கள் மற்றும் கடல் சார்ந்த பிற மக்களுடன் இணைந்து தொழில்நுட்பங்கள் மூலம் டால்பின்கள் மற்றும் அவற்றின் நீர் வாழ்விடங்களை பாதுகாத்தல். அதாவது மீனவர்களோடையும் கடல் சார்ந்த மக்களுடையும் இணைந்து டால்பின்களையும் அவங்களோ டால்பின் வாழ்விடத்திலையும் பாதுகாக்கல் திட்டம் தான் இந்த டால்பின் திட்டம். இதை எப்போ தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 7/11/2023 தான் டால்பின்கள் பாதுகாப்பு திட்டம் தொடங்கியிருக்காங்க.
தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 9க்கும் மேற்பட்ட டால்பின் வகைகள் உள்ளன. தமிழகத்தில் 9க்கும் மேற்பட்ட டால்பின் வகைகள் உள்ளன. மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகத்தில் அதிகமாக டால்பின்கள் காணப்படுகின்றன. டால்பின்கள் தினம் அக்டோபர் 5 கொண்டாடப்படுகிறது. அதாவது டால்பின்கள் திட்டம் எப்படின்னா மீனவர்களுடையும் கடல் சார்ந்த மக்களுடன் இணைந்து டால்பின்களையும் அதோட வாழ்விடத்தையும் பாதுகாக்கும் திட்டம் 7/11/2023 இதை தொடங்கியிருக்காங்க. தமிழகத்தில் மொத்தம் 9க்கும் மேற்பட்ட டால்பின் வகைகள் இருக்குது. மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பத்தில் வந்து டால்பின்கள் அதிகமாக காணப்படுகின்றன. அக்டோபர் 5 டால்பின்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. அடுத்து இன்னுயிர் காப்போம் திட்டம். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம். அதாவது இதை வந்து ஷார்ட்டாக NK அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்போ தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 18 டிசம்பர் 2021 செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து தொடங்கியிருக்காங்க. 18 டிசம்பர் 2021 செங்கல்பட்டு மாவட்டத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. இதோட முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாலை விபத்தில் வந்து பாதிக்கப்பட்டவருக்கு 48 மணி நேரம் இலவச சிகிச்சை வழங்குதல் தான் இதோட நோக்கம். அவங்க உயிரை காப்பாற்றுறதுக்காண்டி 48 மணி நேரம் இலவச சிகிச்சை வந்து வழங்குறாங்க. இதற்காக முன்னாடி வந்து 1 லட்சம் ஒதுக்கீடு செஞ்சாங்க காப்பீடு. இப்போ 2 லட்சம் காப்பீட்டு தொகை வந்து உயர்த்தியிருக்காங்க. என்னன்னு பார்ப்போம். தமிழ்நாட்டிற்குள் சாலை விபத்துகளில் பாதிக்கப்பட்டவர்களின் உயிரை காப்பாற்றுவதற்காக விபத்து நடந்த முதல் 48 மணி நேரத்திற்குள் இலவச மருத்துவ சிகிச்சையை வழங்குவதற்காக தமிழக அரசு தொடங்கியுள்ள உன்னதமான திட்டமே இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம். 48 மணி நேரத்துக்கு அவங்களுக்கு இலவசமாக சிகிச்சை வழங்கும் திட்டம். அடுத்து பாதம் பாதுகாப்போம் திட்டம். பாதம் பாதுகாப்போம் திட்டம் எப்போ தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 15, 2024. எங்கே தொடங்கப்பட்டதுன்னா சென்னையில் வந்து தொடங்கியிருக்காங்க. சர்க்கரை நோயினால் காலில் ஏற்படும் பாதிப்புகளை தொடக்க நிலையிலே கண்டுபிடித்து சிகிச்சை வழங்குதல். இது மக்களை தேடி மருத்துவத்தின் ஒரு பகுதி. ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல மக்களை தேடி மருத்துவம், அந்த திட்டத்தோட ஒரு பகுதி தான் இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து முதல்ல காலில் தான் அதிக பாதிப்பு ஏற்படும். அதனால காலை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்படலாம். அதை வந்து இயர்லியாகவே கண்டுபிடிச்சு அதுக்கு சிகிச்சை வழங்குதல் தான் இந்த பாதம் பாதுகாப்போம் திட்டம். அடுத்த திட்டம் வானவில் மன்றம் திட்டம். வானவில் மன்றம் திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்போ தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 28 நவம்பர் 2022 வந்து தொடங்கியிருக்காங்க. அரசு பள்ளி மாணவர்களின் அறிவியல் மற்றும் கணித ஆர்வத்தை தூண்டும் திட்டம். அரசு பள்ளி மாணவர்களோட கணித ஆர்வத்தையும் அறிவியல் ஆர்வத்தையும் தூண்டும் திட்டம் தான் இது. இதுக்கு ஒரு முழக்கம் வச்சுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கும் அறிவியல் யாவும் கணிதம் என்பதாகும். எங்கும் அறிவியல் யாவும் கணிதம் என்பதாகும். இதை கேட்கலாம். வானவில் மன்ற திட்டத்தின் முழக்கம் என்ன? எங்கும் அறிவியல் யாவும் கணிதம். அடுத்து கல்வியும் காவலும் திட்டம். கல்வியும் காவலும் திட்டம் எங்கே தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் தொடங்கியிருக்காங்க. இது என்னன்னு பார்ப்போம். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகளில் 9 வகுப்பு முதல் 11ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு போலீஸ் நிலையத்தில் பராமரிக்கப்படும் பதிவேடுகள் குறித்தும் அங்கு பணிபுரியும் ஒவ்வொரு போலீசாரின் பொறுப்புகள் பற்றியும் எடுத்துரைக்கப்பட உள்ளது. அதாவது கல்வியும் காவலும் திட்டம் பார்த்தீங்கன்னா 9 to 9th 11th ஸ்டாண்டர்டில் படிக்கிறவங்க மாணவ மாணவிகளுக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் உள்ள பதிவேடுகளும் அவங்க எவ்வாறு செயல்படுறாங்க அதை பற்றி சொல்கிற திட்டம் தான் கல்வியும் காவலும் திட்டம். அடுத்து தமிழ்நாடு ஈர நிலங்கள் திட்டம். தமிழ்நாடு ஈர நிலங்கள் திட்டம் எப்போ தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 5, 2023 தொடங்கியிருக்காங்க. இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் 100 ஈர நிலங்கள் அடையாளம் காணப்பட்டு அவற்றில் சுற்றுச்சூழல் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ளுதல். அதாவது தமிழகத்தில் 100 ஈர நிலங்களை வந்து அடையாளம் காணப்பட்டு அவற்றில் வந்து சுற்றுச்சூழலை வந்து பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளணும். அதுதான். இதற்காக எவ்வளோ நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா 115 கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அடுத்து தொல்குடி திட்டம். தொல்குடி திட்டம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பழங்குடியினருக்கான திட்டம். ஆதி திராவிடர் மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பழங்குடியினருக்கு அவர்கள் வசிக்கும் இடங்களில் வந்து சாலை வசதி, குடிநீர் வசதி, வீட்டு வசதி, தெருவிளக்கு அமைத்தல் போன்ற அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். இது வந்து தொல்குடி திட்டம். இதற்கு வந்து 1000 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கப்பட்டுள்ளது. 2024 வருஷம் பட்ஜெட்டில் வந்து இதுக்கு வந்து 1000 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கப்பட்டுள்ளது. அடுத்து உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம். உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் எப்போ தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 31, 2024. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது கலெக்டர்லேருந்து அவங்களுக்கு கீழே உள்ளவங்க எல்லாரும் ஒவ்வொரு ஆஃபீஸரும் ஒரு நாள் ஒரு கிராமத்தில் தங்கி அந்த கிராமத்தில் வந்து கள ஆய்வு நடத்தணும். அதுதான் இந்த திட்டத்தோட நோக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா செகண்ட் பாயிண்ட்ல தெரியும். ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் இனி ஒவ்வொரு மாதமும் ஒரு நாள் வட்ட அளவில் தங்கி கள ஆய்வில் ஈடுபட்டு அரசு அலுவலகங்களை ஆய்வு செய்து மக்களின் குறைகளை கேட்டறிந்து அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் சேவைகளும் தங்குதடையின்றி மக்களை சென்றடைவதை உறுதி செய்வதே இதன் நோக்கமாகும். கலெக்டர்லேருந்து அவங்களுக்கு கீழே உள்ளவங்க வரைக்கும் அரசின் நலத்திட்டங்கள்லாம் மக்களுக்கு வந்து அடிப்படை உரிமைகள், அதாவது அடித்தளத்தில் உள்ள மக்களுக்கு வந்து போய் சேருதா அப்படின்னு ஆய்வு செய்ய திட்டம் தான். பல்வேறு சேவைகளை வழங்குவதை மேம்படுத்தவும் அரசின் பல்வேறு திட்டங்கள் மற்றும் திட்டப்பணிகளை விரைவாக செயல்படுத்தவும் மற்றும் ஒரு நலத்திட்டம் ஆகும். இது உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம். அடுத்து அகல் விளக்கு திட்டம். அகல் விளக்கு திட்டம்னா என்னன்னு பார்ப்போம். இதோட நோக்கம் பார்த்தீங்கன்னா 9 to 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவிகளுக்கு உதவும் வகையில் அகல் விளக்கு திட்டம் ரூபாய் 50 லட்சம் செலவில் உருவாக்கப்பட்டுள்ளது. 9லேருந்து 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவிகளுக்கு, பள்ளி செல்லும் மாணவிகளுக்கு உடல், மனம் மற்றும் சமூக ரீதியாக ஏற்படும் பல்வேறு இடையூறுகளிலிருந்து மாணவிகள் தங்களை மீட்டு பாதுகாத்து கொள்ளும் வகையில் இந்த திட்டம் செயல்படும். அதாவது 9வதுலேருந்து 12வது வரைக்கும் பயிலும் மாணவிகளுக்கான திட்டம் இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாணவிகளுக்கும் வந்து உடல் மற்றும் மனம் சமூக ரீதியில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சுன்னா இந்த அகல் விளக்கு திட்டம் மூலமாக அவங்கள பாதுகாத்து அவங்களுக்கு கவுன்சிலிங் இந்த மாதிரி கொடுக்கறதுக்கான திட்டம். அடுத்து மலர்கேணி செயலி. மலர்கேணி செயலி 2023 வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசின் பள்ளி கல்வித்துறையால் மாணவர்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு கல்வி செயலி. இது வந்து ஒரு கல்வி சம்பந்தமான செயலி. இந்த செயலியில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான பாடத்திட்டங்கள் தமிழ் மற்றும் ஆங்கில வழிகளில் அனிமேஷன் காணொளிகளாக வழங்கப்படுகின்றன. இதனால் மாணவர்கள் பாடங்களை எளிதில் புரிந்து கொள்ள முடியும். மேலும் இது மாணவர்களின் நுண் சிந்தனை திறனை மேம்படுத்த உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நுண் சிந்தனை திறனை மேம்படுத்தவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதாவது மாணவர்களுக்கான செல்வி, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு 1 2 12ஆம் வகுப்பு வரையிலான பாடத்திட்டங்கள் எல்லாமே அந்த செயலியில் வந்து அனிமேஷனாக ஒரு வீடியோவாக இருக்கும். அதை புரிஞ்சு அவங்க வந்து படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த செயலி இருக்குது. அடுத்து அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம். அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் எப்போ கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2023. இதுவும் ஒரு பழங்குடியினருக்கான திட்டம். அதாவது ஆதி திராவிடர் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு SC ST தொழில் முனைவோரின் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தும் வகையில் இந்த திட்டம் தமிழக அரசால் தொடங்கப்பட்டுள்ளது. புதிய திட்டம் 35% மூலதன மானியத்தை வழங்கும் மற்றும் இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்களை வழங்குவதற்கான கடனுக்கு 6% வட்டி மானியத்தை வழங்குகிறது. அதாவது இந்த SC ST தொழில் முனைவோர்கள் வந்து பொருளாதார வளர்ச்சி மேம்படுத்துறதுக்காக அவங்க புதிய திட்டம் தொடங்கினா அவங்களுக்கு வந்து 35% மூலதன மானியத்தை வழங்கும் மற்றும் இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்கள் வாங்குவதற்காக 6% வட்டி மானியத்தையும் வந்து வழங்குகிறது. மூலதனம் அவங்களுக்கு இனிஷியலாக 35% ஒரு மானியம் வந்து வழங்குறாங்க. அப்புறம் ஏதாவது பொருள்கள் வாங்கணும்னா அவங்களுக்கு வந்து வட்டி வந்து 6% தள்ளுபடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மனம் திட்டம். மனம் திட்டமும் வந்து இது வந்து ஒரு மாணவர்களுக்கான திட்டம். இது எப்போ தொடங்கியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2022 டிசம்பர் 2022 தொடங்கியிருப்பாங்க. இது மாணவர்களின் மனநலம் காக்கும் திட்டம். உளவியல் ஆலோசனை தேவைப்படும் மாணவர்கள் உடனடியாக மனநல மருத்துவரை தொடர்பு கொள்ள அனைத்து மருத்துவக் கல்லூரிகளிலும் மனம் தொலைபேசி எண் 14416 பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. அதாவது உளவியல் சம்பந்தமான ஏதாவது ஆலோசனைகள் வந்து மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த எண்ணை வந்து தொடர்பு பண்ணலாம். முதல் கட்டமாக இது வந்து கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் தான் இது வந்து தொடங்கியிருக்காங்க. அங்கே உள்ள மருத்துவக் கல்லூரி மாணவிகளுக்கு வந்து இந்த தொலைபேசியை வந்து முதல் முதலாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு கிராமம் ஒரு பயிர் திட்டம். இது எப்போ தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2024 தொடங்கியிருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்திலும் அந்த மண்ணின் தன்மைக்கேற்ப என்னென்ன பயிர்கள் விளையும் அப்படின்னு கண்டுபிடிச்சு அந்த பயிரை விளைவிக்கிறதுக்கான திட்டம். இதோட நோக்கம் பார்த்துருவோம். தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு கிராமத்திலும் எந்த பயிர் அதிகம் சாகுபடி செய்யப்படுகிறது அப்படின்னு பார்த்து எந்த மண் வளத்திற்கு எந்த பயிர் அதிகம் விளைகிறது என்பதை கண்டுபிடித்து அந்த பயிரை மட்டும் தேர்ந்தெடுத்து விவசாயம் செய்ய விவசாயிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி மகசூலை அதிகப்படுத்துவதே ஒரு கிராமம் ஒரு பயிர் திட்டத்தின் முக்கியமான நோக்கம். அதாவது எந்த மண்ணில் எந்த மாதிரி விளைச்சல் வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு கண்டுபிடிச்சு அதை அவங்களுக்கு பயிர் செய்ய உதவுவதே இந்த திட்டத்தின் நோக்கம். இதற்காக 15,280 வருவாய் கிராமங்களில் செயல்படுத்தப்படும். அதாவது 15,280 வருவாய் கிராமங்களில் வந்து இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து சிகரம் தொடு திட்டம். சிகரம் தொடும் திட்டம் அப்படிங்கிறது வந்து நாள் முதல்வன் திட்டத்தோட இன்னொரு பகுதி. இது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட கனவு திட்டம் இந்த நாள் முதல்வன் திட்டம். இதுக்கு போன வீடியோவில் இது எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்லாம் பார்த்துருப்போம். இதில் என்னென்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிகரம் தொடும் திட்டத்தில் போட்டித் தேர்வுக்கு வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்கிறது தான். நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் 1000 கிராமப்புற மாணவர்களுக்கு உயர் வேலைவாய்ப்புக்கான பயிற்சி அளிக்கும் வகையில் சிகரம் தொடும் திட்டம் என்ற பெயரில் புதிய திட்டத்தை வந்து தமிழக அரசு வந்து தொடங்கியிருக்கு. சிகரம் தொடும் திட்டத்தில் புதிய திட்டத்தை தொடங்கியுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 15, போன வீடியோவில் 10, டோட்டலாக 25 இம்பார்ட்டன்ட் தமிழக அரசோட திட்டங்கள் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் டாபிக் வந்து பார்ப்போம். Thank you.